புதிய மசோதா தாக்கல் முப்பது நாள்தான் கெடு, பறிபோகும் முதல்வர் பதவி கதறும் எதிர்க்கட்சிகள். மத்திய உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள புதிய மசோதா இந்தியா முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடும் பீதியை கிளப்பியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தை ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைப்பது போன்று அமைந்துள்ளது. ஏற்கனவே திமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சுமார் ஒரு வருடத்திற்கு மேல் சிறையில் இருந்து வந்தவர். தற்பொழுது அடுத்தடுத்து பல திமுக அமைச்சர்கள் அமலாக்கத்துறை ரேடாரில் சிக்கியுள்ளனர். மேலும் பழைய ஊழல் வழக்கிற்காக பல திமுக அமைச்சர்களின் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்துள்ள புதிய மசோதா இந்திய அரசியலின் திருப்பு முனையாக அமைந்துள்ளது. இந்த புதிய சட்டத்தின்படி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தண்டனை விதிக்கும் குற்றச்சாட்டில் முதலமைச்சர் அல்லது அமைச்சர் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாளிலேயே ஆளுநர் அவர்களை பதவியிலிருந்து நீக்க முடியும். அதேபோல பிரதமர் அல்லது மத்திய அமைச்சர்கள் கைதாகி சிறையில் இருந்தாலும் குடியரசுத் தலைவர் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையெனில் தானாகவே அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கருதப்படும். இந்த சட்டம் ஜம்மு காஷ்மீருக்கும் பொருந்தும் வகையில் தனி மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கும் தகவல் வெளியானதும் ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் என பேசப்பட்டு வந்த நிலையில் இந்த மசோதா அதற்கு எதிர்மறையான வகையில் அமைந்துள்ளது. மசோதாவை உடனடியாக தாக்கல் செய்ய அனுமதி அளிக்குமாறு மக்களவை செயலாளருக்கு அமித்ஷா கடிதம் எழுதியிருந்தார். தேசிய அரசியல் சூழலில் இம்மசோதா முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்படும். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் தலைவர்கள் தங்கள் பதவியை இழக்கும் அபாயம் அதிகரிக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பு சிறையில் இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையிலேயே தொடர்ந்து ஒரு வருடத்திற்கு மேலாக இருந்தாலும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். இறுதியில் தொடர்ந்து ஜாமீன் மறுக்கப்பட்டதால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. ஆனால் தற்பொழுது நிறைவேற்றப்பட இருக்கும் இந்த புதிய மசோதா அமைச்சர் அல்லது முதல்வர் யாராக இருந்தாலும் சிறையில் தொடர்ந்து முப்பது நாளுக்கு மேல் இருந்தால் அவர்கள் பதவி தானாக இழந்து விடுவார்கள். அந்த வகையில் தமிழகம் மட்டுமின்றி மேற்கு வங்காளம் போன்ற இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் பல வழக்குகளில் சிக்கி இருக்கும் நிலையில் தற்பொழுது இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு அமைச்சர்கள் மீது கைது நடவடிக்கை பாய்ந்து முப்பத்து ஓரு நாள் சிறையில் இருந்தால் அவர்கள் அமைச்சர் பதவியை இழக்க நேரிடும். இந்த நிலையில் திமுக மூத்த தலைவர்களான Duraimurugan, Ponmudi, I Periyasamy, K N Nehru, Anitha Radhakrishnan, M R K Panneerselvam ஆகியோர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளுக்கான வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் வேளையில் வழக்கை எதிர்நோக்கி இருக்கும் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பத்து ஓரு நாள் சிறையில் இருந்தால் அமைச்சர் பதவியை இழக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.